Hi guys, எடுத்துக்காட்டு 2.57. சரிங்களா? கூடுதல் காண்க. 1 cube plus 2 cube plus 3 cube plus and so on plus 16 cube. ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டாவது கணக்கு 9 cube plus 10 cube plus and so on plus 21 cube. Okay, cube ஃபார்மெட்டில் இருக்குது கணக்கு. ஸோ அதுக்குள்ள ஃபார்முலா பார்த்துருவோமா? ஸோ இதுதான் ஃபார்முலா. உங்கள் புக்கில் 85வது பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபார்முலா பார்த்தாச்சு, அதுக்குள்ளே கணக்கு நான் பார்த்தாச்சு, நாலாவது ஃபார்முலாவும் பார்த்தாச்சு, ரெண்டாவது ஃபார்முலாவும் பார்த்தாச்சு. இந்த ஆர்டர் தான் பார்த்தோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். ஓகேங்களா? இந்த இருக்குது பாருங்கள், கணம் கியூப் கியூப் கியூப்னு இருக்கா, அதுதான் கணம். ஸோ முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் என்னென்னா 1 cube plus 2 cube plus 3 cube plus and so on plus n cube equal to n into n plus 1 by 2 whole square. அவ்வளோதான், சிம்பிளாக. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, கேள்வி எடுத்து எழுதிடுவோமா? 1 cube plus 2 cube plus 3 cube plus and so on plus 16 cube equal to, இதுலேருந்து என்ன தான் 16 டேரெக்டாக அதிலே தெரியுதுல்ல. ஸோ 16 அப்ளை பண்ணிடலாமா? இப்போ பாருங்கள், எண்ணுக்கு பதிலாக ஃபார்முலா அங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஃபார்முலாவை நீங்கள் ஒரு தடவை எடுத்து எழுதணும். ஓகேங்களா? எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். இப்போ நான் டேரெக்டாக அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். 16 இன்ட்டு அதையும் அதே மாதிரி டேரெக்டாகவே போட்டுடலாம். நம்ம இன்னும் ரொம்ப நிறைய கணக்கு பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ அதனால் இங்கே பாருங்கள், இந்த 16 இதோட ஒன்று கூட்டினாலும் 17, ரெண்டு பெருக்கல்ல இருக்குது. இங்கே பாருங்கள், 16 இன்ட்டு 17 அப்படி டேரெக்டாக போட்டுடலாம். டிவைடட் பையில் 2 இருக்குது, ஹோல் ஸ்கொயர் இருக்குது, அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டுடணும். இப்போ இதில் தான் கேன்சல் பண்ண முடியுமானா கேன்சல் பண்ண முடியும். ஓ 2 2 8 2 16 அப்படின்னு. இப்போ மீதி இருக்கிறது என்ன, 8 இன்ட்டு 17 ஹோல் ஸ்கொயர், அவ்வளோதான். இப்போ 8 இன்ட்டு 17 அதை பிறகுனா எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 136. ஸோ பவரில் ஸ்கொயர் இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ 136 ஸ்கொயர் பண்ணால் என்ன வருமோ அதுதான் ஆன்சர். 136 ஸ்கொயர் பண்ணோம்னா 18,496. ஸோ இதுதான் இதோட மதிப்பு. 1 square plus 2 square plus 3 square plus and so on plus 16 ஸ்கொயரோட மதிப்பு. That's all. இப்போ ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் இதே மாடலில் தான் கொடுத்துருக்குறாங்க. பெரிய சேஞ்ச் இல்லை. போன கணக்கெல்லாம் பார்த்துட்டோம். அதாவது எடுத்துக்காட்டு 2.54, 56 அதிலலாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ நமக்கு வந்து 9லேருந்து 21 வரைக்கும் வேணும். அப்போ என்ன பண்ணணும், 1லேருந்து 21 வரைக்கும் கண்டுபிடிச்சி அதில் 1லேருந்து 8 வரைக்கும் கழிச்சிட்டோம்னா கணக்கு முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 9 கியூப் 9 cube plus அதானே கொடுத்துருக்காங்க. அடுத்தது okay right correct. 10 cube plus and so one plus 21 cube. Okay, 21 cube. இதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ இதில் தான் நான் என்ன கண்டுபிடிக்கிறேன்னா, இங்கே பாருங்கள், 9 cube plus 10 cube plus and so one plus 21 cube equal to 1 cube plus 2 cube plus and so one plus 21 cube. மொத்த வேல்யூ கண்டுபிடிச்சி 1லேருந்து 21 வரைக்கும் கண்டுபிடிக்கிறேன். சரிங்களா? 1லேருந்து 21 வரைக்கும் கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுறேன்னா, அதுலேருந்து கழிக்கிறேன். எதை கழிக்கிறேன்? 1 to 8 மதிப்பை கழிச்சிட்றேன். அப்போ கழிச்சிட்டோன்னா என்ன கிடைக்கும்? மீதி 9லேருந்து 21 வரைக்கும் உள்ள மதிப்பு தான் அதில் இருக்கும். இப்போ பாருங்களேன், minus 1 cube plus 2 cube plus and so one plus 8 cube. கரெக்டுங்களா? கழிச்சாச்சுன்னா சிம்பிளாக முடிஞ்சிடும். ஓகே, இப்போ ஈக்குவல் டு, இப்போ இதுலேருந்து என் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிப்போமா? என் மதிப்பு என்ன? இதோட என் மதிப்பு 21, இதோட என் மதிப்பு 8. ஸோ இப்போ டேரெக்டாக ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். சிம்பிளான ஃபார்முலா தான். இப்போ பாருங்கள், n into n plus 1, அப்போ 21 இன்ட்டு 22 டேரெக்டாக போட்டுருங்க, டிவைடட் பை 2 ஹோல் பவரில் ஸ்கொயர் இருக்குது. மைனஸ் 8 இன்ட்டு 9 டிவைடட் பை 2 ஹோல் பவரில் ஸ்கொயர் இருக்குது. கரெக்டாக? இப்போ இதை கேன்சல் பண்ண முடியுமானா முடியும். 1 2 2 1 2 2 11 2 22 1 2 2 4 2 8. எவ்வளோ கேன்சல் பண்ண முடியுமோ அவ்வளோ கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ மீதி இருக்கிறத எடுத்து எழுதுறோம். 21 into 11 whole square minus 4 into இல்லை 4 9 36, டேரெக்டாக எழுதிடலாம். 4 9 36 ஸ்கொயர். ஓகேங்களா? இப்போ 21 இன்ட்டு 11, ஸோ 231, 231 அதை ஸ்கொயர் பண்ணி எழுதிடுறோம். மைனஸ் 36 ஸ்கொயர், 36 ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ வருது? ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஸ்டெப்பில் ஸ்கொயர் பண்ணிப்போமா? 36 ஸ்கொயர் அப்படி இருக்கட்டும். இப்போ அடுத்தது 231 ஸ்கொயர் பண்ணணும். 231 ஸ்கொயர் பண்ணோம்னா 53,361. சரிங்களா? அடுத்தது இந்த மைனஸை போட்டாச்சு. அடுத்தது 36 ஸ்கொயர் பண்ணோம்னா 1296. ஓகே, இப்போது இதை கழித்து எழுதணும்னா 52,065. அதுதான் இது எதோட மதிப்பு? 9 cube plus 10 cube plus and so one plus 21 cube. So இதுதான் இதோட மதிப்பு. ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. That's all. Thank you.